ஆ
புரியுது
ஏய் நில்லு, யார் நீ?
என்ன?
செக்யூரிட்டி எங்க போன இந்த ஆளு?
அவர் வெளியே வெளியில இருக்காரு மேடம். என்ன மேடம்?
உன்னை யார் இங்க உள்ள விட்டது? பிச்சைக்காரன் உள்ள விட்டுருக்க செக்யூரிட்டிங்களா? இழுத்துட்டு போய் இவனை.
இல்ல, நான் பிச்சைக்காரனா மேடம்?
பின்ன
நான் தான் வெள்ளசாமி. நேற்று வேலை கட்டு வந்தேன்ல, கிளர்க்கு கிளர்க்கு Clerk madam.
நேத்து வேலை கேட்டு வந்தியா? ஓ நீதானா?
ஆமா மேடம், அதான் நீங்க வர சொன்னீங்களே காலையில எட்டே முக்காலுக்கு வந்துட்டேன் பாத்தீங்களா? நீங்க ஒன்பது மணிக்கு சொன்னீங்க, நான் நான் எட்டே முக்காலுக்கே வந்துட்டேன்.
அதெல்லாம் கரெக்ட் டைம்க்கு தான் வந்திருக்க.
சின்சியாரிட்டி, ஐ ஆம் சின்சியாரிட்டி.
அதுக்கே குடிச்சிட்டு வந்திருக்க?
அதான் நீங்க சொன்னீங்கல்ல, வந்தவொடனே பாத்ரூம் கழுவணும்னா, பாத்ரூம் கழுவணும்னா எப்படி போய் கழுவ முடியும்?
யோ, இன்னைக்கு முத நாளே வேலைக்கு ஜாயின் பண்ணும்போது இப்படியே குடிச்சிட்டு வந்திருப்ப.
மேடம், கிளர்க்கு வேலைன்னா அப்படிதான் இருக்கு. நான் தான் சொன்னேன்ல, காலையில காலையில கட்டிங் ஒன்று ஒன்று போட்டுருவேன்னு சொன்னேன்ல. வேலை இல்லாம போதே நான் கட்டிங் அடிப்பேன். வேலை இருந்தா அதுவும் பாத்ரூம் கழுவுன்னு சொல்லியிருக்கீங்க.
இன்னைக்கு மேனேஜர் பத்து மணிக்கு வருவாரு, உனக்கு காமிக்கணும், நல்லா டீசெண்டா வான்னு நேத்தே சொல்லி அனுப்புனல.
இந்த தான் வந்திருக்கேன். நல்ல சட்டை, அதுவும் நேத்து போட்ட சட்டை.
அது லுங்கியே கட்டிட்டு வந்திருக்கியா? என்னையா இதெல்லாம்?
உங்களுக்கு அடையாளம் தெரியாதுன்னு தான் நேத்து போட்ட சட்டையே நான் போட்டு வந்திருக்கேன். இது வந்து என்ன மேடம், லுங்கி வந்து விளம்பரத்துல லுங்கி வந்தா ஏத்துக்குவீங்க, ஆபீஸுக்கு லுங்கி கட்டி விடக்கூடாதுன்னு எதுவும் ரூல்ஸ் இருக்கா?
எவனாவது முத நாள் வேலைக்கு காலங்காத்தால இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வருவானாயா?
ஆபீஸ்ல வந்து லுங்கி கட்டக்கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா?
சரி, அது என்ன மண்டை மேல கர்ச்சி போன கட்டிருக்க?
அது பஸ்ல நான் வேலைக்கு வரும்போது நடந்து வந்தேன்.
ஆ
பஸ்ல போனவன் காரி தலையில துப்பிட்டான் எச்சிய.
ஐயா
அதனால சேஃப்டிக்காக, ஏன்னா நம்ம ஆபீஸ் போறோம்ல, டீசெண்டா இருக்கணும்ல, அது அதனால நான் டீசெண்டா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி தலையில கச்சிப்பு கட்டினா எச்சி எப்படி தலையில போடும், அதனாலதான்
ஆ தெரியுது, நல்லா தெரியுது உன் டீசென்சி. ம் சரி, ஆடாத, தள்ளி நில்லு.
அதனாலதான் நான் தலையில துணி கட்டிட்டேன்.
சரி, அது என்ன தலைக்கு பின்னாடி ஏதோ பேப்பர் வச்சிருக்க?
நீங்க தான் கேட்டீங்கல்ல, ஆதார் கார்டு அப்புறம் பேன் கார்டு என்னென்னமோ கார்டு வேணும் கேட்டீங்கல்ல.
ஏன் குப்பை பொறுக்கிறவன் குடிகாரனெல்லாம் வேலைக்கு செய்யக்கூடாது.
அப்படி
பாட்டில் பேக்கெட்ல தலையில சொருவிட்டு வர மாதிரி பேப்பரை ஃபைல் எடுத்து சொருவிட்டு வர என்ன வேலை இதெல்லாம்?
மேடம், அது மேடம் அதெல்லாம் கீழே விழுந்துரும் மேடம். இது லாக்கர்ல இருக்கு, லாக்கர்.
ஓ, இது safety locker உனக்கு.
It's my locker. இதுதான் என்னோட லாக்கர், புரியுதா
உன்னை வேலைக்கு சேர்ந்து வச்சுக்கோ, நீ முதல் நாளே நீ உள்ள வந்துட்டு என்ன வெளியே அனுப்பிடுவ போல இருக்கு.
மேடம்? நான் எப்பவுமே டியூட்டில கரெக்டா இருப்பேன் மேடம்.
பத்து மணி ஆனாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு நல்ல துணிமணி போட்டு வா, மேனேஜர் கிட்ட உனக்கு காமிச்சு சேர்த்து விடுறேன்.
ஆ, நான் நான் குடிச்சிட்டு தான் வந்திருக்கேன்.
குடிக்க சொல்லலையா, குளி குளிச்சுட்டு வர சொல்றேன்.
ஆ, அதான் மேடம், குளிச்சுட்டு குடிச்சிட்டு வந்தேன், புரியுதா?
சரியான குடிகாரனை கூட்டு வந்து ஏன் தாலியா இருக்கிறாங்க, வெளியே போ முதல்ல.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மேடம், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மேடம்.
ஆஹ்
ஐ ஆம் சின்சியாரிட்டி. வேலைன்னா நான் எப்பவுமே சின்சியாரிட்டியா இருப்பேன், புரியுதா? அதை அது உங்களை மாதிரி அழகான மேடம் கிட்ட வேலை பார்க்கும்போது நான் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பேன்.
இன்ஃபியாலிட்டியா? இதோ தெரியுது, ஆடுறிய குடிச்சிட்டு.
ஆ ஆ இந்த மேடம் ஆதார் கார்டு நீங்கள் கேட்டீங்களே, ஆதார் கார்டு எல்லாமே இருக்கு. அது கீழே விழுந்துரும் தான் நான் பத்திரமா நோட்டுக்குள்ளே வச்சு கொண்டு வந்தேன். இந்தாங்க உள்ளே சொருகிக்கங்க. பின்னாடி பின்னாடி இல்லை மேடம், நீங்கள் தொலைச்சிருவீங்க, அதனால தான் சொன்னேன் மேடம்.
நீ சொருவிட்டு வந்த மாதிரி என்ன முதுகுல சொருவிக்க சொல்ற?
இல்லை sorry, I am sorry sorry sorry. Okay okay madam, நான் உள்ள
சரி அப்படியே வெளியே உட்காரு, உள்ளலாம் உட்கார வேணாம். குடிச்சிருக்க யார் இந்த குடிகாரனை உள்ள விட்டுன்னு என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க.
இல்லை மேடம். மேடம் ஐ ஆம் இந்த ஆபீஸோடைய நான் ஒரு labour. I am in I am in clerk.
Labour. Hello Mister, நான் உனக்கு வேலை கொடுத்தாதான் நீ லேபர். அது வரைக்கும் நீ வேலை தேடி வந்த வேலைக்காரன்.
நீங்கள் அதுதான் நேற்றே நீங்கள் எனக்கு வேலை கொடுத்துட்டீங்கல்ல, நேற்றே நீங்கள் வேலை கொடுத்துட்டீங்க.
உனக்கு வேலைலாம் கொடுக்கல.
I am in office staff in clerk in Vellaichamy.
நீ
I am Vellaichamy.
வெள்ளச்சாமியா கருப்புசாமியா ஆளையும் மூஞ்சியும் பாரு.
ஆ
வெளியே போய் ஓரமா உட்காரு.
உங்களுக்கு என்னை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு பொறாமை வந்துருச்சு.
ஆ
எங்க நம்ம வேலையை இவன் தட்டிட்டு போயிடுவானோன்னு தான் நீங்க என்னை வெளியே விரட்டுறீங்க, அதானே?
ஆமா ஆமா, அதேதான் உண்மை. கரெக்டா சொல்றியே. உன்னை வேலைக்கு உள்ள விட்டுன்னு வச்சுக்கோ, நான் அப்படியே வெளியே போக வேண்டியதான்.
ஆ
நான் போயிட்டு ஃபைல் எடுத்துட்டு வேலை கிடைக்குமா எம்மா எம்மான்னு நான் பிச்சை எடுக்கணும் வேலைக்கு.
ஆ ஓகே மேடம், சரி போங்க. நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுவோம். லஞ்சு கொண்டு வந்துருக்கீங்களா? லஞ்ச்
உனக்கு இங்க வேலையே முதல்ல இல்லைன்ற லஞ்ச் கொண்டு வந்துக்கே உட்காந்து சாப்பிடுவோம்.
எல்லா பாத்ரூமையும் கழுவிட்டு அப்படியே உட்காந்து நாம
உனக்கு வந்து கிளர்க்கு வேலை செட் ஆகாது. நீ வந்து குடிச்சிட்டு வர, அதெல்லாம் உனக்கு பாத்ரூம் கழுவுதான் சரியா இருக்கும்.
நாம மேடம் பாத்ரூம் பாத்ரூம் கழுவெல்லாம் வந்து குடிக்காம குடிக்காம கழுவ முடியாது மேடம்.
போய் டாய்லெட் கழுவு. அதுதான்ப்பா, நீ குடிச்சிட்டு வேலை செய்ய, அது போயிட்டு டாய்லெட் கழுவு போ.
ஆமாம் ஆமாம், டாய்லெட்ஸ் கழுவணும். வாங்க, நீங்கள் எனக்கு தண்ணியை மோண்டு மோண்டு கொடுங்கோ, தண்ணியை மோண்டு கொடுங்கோ, நான் கழுவுறேன்.
ஆ நீ நல்லா இருக்கே. உனக்கு வேலைக்கு நான் பின்னாடி வந்து கக்கு சொல்றதுக்கு நான் தான் டிகிரி படிச்சுட்டு வந்திருக்கேனா?
இல்லை மேடம், தண்ணியை எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் வேலை கிடைச்ச சந்தோஷத்திலே கொஞ்சம் சரக்கு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டேன்.
ம்
அதனாலே நீங்கள் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கோ, என்னைய கொஞ்சம் கையை பிடிச்சி கொஞ்சம் மேலே கூட்டிகிட்டு போங்கோ, நான் இந்த வரேன்.
நேரா பாத்ரூம் அங்க இருக்கு, போய் டாய்லெட் கழுவுறதுனா கழுவு, இல்ல அப்படியே வெளியே போ, உனக்கு வேலை இல்ல. என்ன ஏய் ஏய்
ஓகே மேடம், நான் I am perfect,
குடிகார நான் எல்லாம் வேலைக்கு சேர்த்துட்டு
I am in perfect madam.
நீ உட்காராத, போய் டாய்லெட் கழுவு போ.
கழுவுறேன். தண்ணி யாரு மொண்டு கொடுப்பா?
அங்க குழா இருக்கு, திறந்து நீயே மொண்டு கழுவிக்கோயா. இதுக்கெல்லாம் ஒரு ஆள் வேணுமா?
சரி,
டிகிரி படிச்ச ஒருத்தர் இருக்கான், அவனை வேணா அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டுமா உனக்கு தண்ணி மொண்டு ஊத்துறதுக்கு?
அவனுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க?
அவனுக்கு ஐம்பதாயிரம். என்ன தண்ணி மொண்டு ஊத்துறால,
தண்ணி மொண்டு ஊத்துறவனுக்கு ஐம்பதாயிரம், கழுவுற எனக்கு பத்தாயிரமா?
கழுவுற உனக்கு பத்தாயிரம். ஆமா, அதுதான் நியூ பாலிசி.
இது என்ன அநியாயம் மேடம் இது?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வந்திருக்கோம்.
ம் பாத்ரூம் கழுவுறவனுக்கு பத்தாயிரம் கழுவ சொல்றவனுக்கு ஐம்பதாயிரம் சம்பளம்.
ம் ஆமா,
என்ன கொடுமை இது. ஓகே மேடம், வாங்க நாம ரெண்டு பேரும் உள்ளே போய் கழுவுவோம். நீங்க தண்ணியை மொண்டு மொண்டு கொடுங்கோ, நான் கழுவி கழுவி ஒரு ஒரு பாத்ரூமா கிளீன் பண்றேன்.
அங்க இருக்கிறது ஒரே பாத்ரூம் தான். நீ ஒரு ஆள் போதும் ஒரு பாத்ரூம் கழுவுறதுக்கு. போ கிளம்பு.
அப்புறம் யாரு தண்ணி மொண்டு கொடுக்குறது?
அதான் சொன்னல, குழா இருக்கு, பக்கெட் இருக்கு, போய் கழுவு போ.
இல்லை மேடம், அப்போ இதை வச்சுக்கோங்க. எனது ஆதார் கார்டு எல்லாமே அதில் இருக்கும்.
ஆ,
டிகிரி படிக்கணும், நான் படிக்க மேலே படிக்க போகிறேன் இப்போ.
அதுக்கு முதல்ல அஞ்சாம் கிளாஸ் பாஸ் பண்ணிருக்கணும். நீ தான் குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு அப்பயே தெரிஞ்சிருக்கிய. அஞ்சாவது ஃபெயில் ஆனா உனக்கு எப்படி டிகிரி படிக்க முடியும்?
அது எல்லாம் அதெல்லாம் நான் பார்த்துறேன் மேடம். காசு கொடுத்து பாஸ் ஆயிடுவேன்.
ம்,
நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆஃபீஸில் இருக்க அதிகாரி இருக்கார், அவர்கிட்ட கொடுத்து.
என்ன வேலைக்கு? ஐஏஎஸ் வேலையா?
இல்லை மேடம், இதுதான் ஒயின் சப்ளை சப்ளையர் சப்ளையருக்கு
ம், கலெக்டர் ஆஃபீஸ்ல கையெழுத்து போடுற வேலையா? அதுக்கு ஏன் ஏன் டிகிரி எல்லாம் படிக்கிற?
இப்போ சப்ளையருக்கு படிக்கணுமாம்.
ஆ,
ஒயின் ஷாப்லேயே வேலை செய்ய சப்ளையருக்கு படிக்கணுமாம். இந்த பத்தாயிரத்தை வச்சு நான் என்ன பண்ணுறது? ஒயின் ஷாப்லேயே சப்ளை பண்ணால் முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும். அதுக்கு தான் படிக்க போகிறேன். இதிலே வேலை பார்த்து சம்பாரிச்சு அதில் கொண்டு போய் கொடுத்து நான் படித்து உங்களை விட பெரிய ஆளாக நான் வருகிறேன்.
வாழ்த்துக்கள்.
பார்த்துக்கோங்க.
நல்லா இரு, நல்லா இரு. போய் முதல்ல டாய்லெட் கழுவு போ.
ஓகே, நான் கழுவுறேன், நீங்களும் கூட வாங்கோ.
மறுபடியும் மறுபடியும் எனக்கு வேலை இருக்கு, மேனேஜர் வர நேரம், நீ போ, போய் டாய்லெட் கழுவு.
கூட இல்லை எப்படி க எப்படி கழுவுறேன்னு நீங்க பாருங்கோ.
சரி, நீ கழுவி முடியும், அப்புறம் வந்து பாக்குறேன் எந்த லட்சணத்துல கழுவி இருக்கேன்னு.
ஓகே ஓகே. டேய் தம்பி, ஏய் ஏய்.